இப்போ சமீபத்தில் வந்து ஒரு பத்திரிகையில் வந்து வந்திருந்து, இப்போ இந்த கரூர் துயர சம்பவத்தில் விஜய் அவர்களோட கேரவனில் வந்து ஹீரோயின்ஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்து ஒரு பத்திரிகை நிறுவனம் வந்து வச்சிருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அவர் தான் உட்காந்துட்டு அந்த கொஞ்சம் விளக்க கொஞ்சம் டைட்டாக இருக்குது, கொஞ்சம் இது பண்ண டம் பண்ண, ரொம்ப பிரைட்டாக அடிக்குது. இல்லைப்பா நான் அந்த விளக்கு அந்த சொன்னேன்ப்பா, நீ தான் தப்பாக எடுத்துக்கப்பா அப்படி இருக்குது பேசுறது. நியாயமாக பேசுவோம். நீங்கள் யாரை பற்றி சொல்கிறீங்களான்னு எனக்கு தெரியாது, பட் நான் ஜென்ரலாக சொல்கிறேன். தேவையே இல்லாதது இதெல்லாம் சிபிஐயில் வரும், மாட்டுவாங்க. அன்றைக்கி கூப்பிட்டு ஒரு தடவை தூத்துக்குடி இதில் வந்து தீவிரவாதிகள் உள்ளே பூந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ரஜினி சார் சொன்னாரா, கூப்பிட்டு அவரை வந்து விசாரித்தாங்களா?
ரஜினியா சொல்லியிருந்தார்.
எங்கே கோர்ட்டில் விசாரித்தாங்களா? இந்த வாட்டி சிபிஐ சுப்ரீம் கோர்ட்லேயே கூப்பிட்டு விசாரிப்பாங்க. எந்தெந்த நடிகைகள், யார் யார் இருந்தாங்க, என்ன ட்ரெஸ்ஸில் இருந்தாங்க, நீ பாத்தியா, போனியா, வந்தியான்னு கேட்பாங்க. அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் வேறு, பொய்யா இருக்கும் பட்சத்தில் கூப்பிட்டு நல்லா ரிவீட் அடிப்பாங்க. அப்போ பார்ப்போம் என்ன நடக்குது. 6 மாதம் தானே, அதுக்குள்ளே எல்லாம் தெளிவாயிடும்.
நன்றி.
நன்றி ப்ரோ.